The Twin Souls.
முன்னொரு காலத்துல கேலடன்கிற தீவு ராஜாங்கத்துல ராஜா ஷர் ஒரு அமைதியான ஆட்சியாளர், வாரிசு இல்லாம இருந்தாங்க. அவரும் அவரோட மனைவியும் நம்பிக்கையை இழக்கிற தருணத்துல அவங்களோட ஆசை நிறைவேறுச்சு.
இவனை பாத்தீங்களா ஷார்?
அவன் ரொம்ப அற்புதமா இருக்கான்.
அப்படியே உங்க கண்ணுதான் பாருங்க.
அவன் பார்க்க உன்ன மாதிரியும் இருக்கான்.
அவன் நம்ம ரெண்டு பேரும் மாதிரியும் இருக்கான்.
அவனுக்கு என்ன பேர் வைக்கிறது?
கமார் எப்படி இருக்கு?
கமார். இது ரொம்ப வலிமையான பேரா இருக்கு. நம்ம பையனும் அப்படியே இருப்பான். கமார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நம்ம ரொம்ப நாள் இதுக்காக காத்துட்டு இருந்தோம். நம்ம பரம்பரைக்கான வாரிசு இவன்தான்.
என்னோட வாழ்க்கையில எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நீ கொடுத்திருக்க. இளவரசர் கமருக்கு எல்லாமே சிறந்ததா தான் கொடுத்தாங்க. ஆசிரியர்களும் ரொம்ப சிறந்தவங்களா இருந்தாங்க. அவர் கெட்டு போறதுக்கு 1000 வழிகள் இருந்தாலும் அவர் ரொம்ப அறிவாளியாவும் வலிமையாவும் வளர்ந்தாரு. இப்ப அவரு டீனேஜர் தான். வயசாகிக்கிட்டு இருக்கிற அவர் அப்பா என்ன சொன்னார்னா, கமார், நீ இப்ப ரொம்ப நல்லாவே வளர்ந்திருக்க. அறிவாளி, பலசாலி, அப்புறம் பணிவானவன். அப்பா, இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்தினதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குப்பா. இங்க பாரு கமர், இந்த சிம்மாசனத்தை நீ தான் பாத்துக்கணும். சிம்மாசனமா அரசே? ஆனா இளவரசர் கமருக்கு இன்னும் அதுக்கான வயசு வரல. யார் சொன்னது? அப்படியெல்லாம் இல்லையே. நானும் அவனோட வயசுல தான் ராஜாவான. இப்ப நல்லா தானே இருக்கேன். எல்லாமே சரியா இல்லைன்னாலும் ஆனாலும் அரசே, ஒரு ராஜாங்கத்தை ஆள்றது சாதாரண விஷயம் இல்ல. எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா எனக்கு அதுக்கான நேரம் இப்போ இல்லைன்னு தோணுது. ராஜாங்கத்தை ஆள்றதுக்கு யாராவது ஒருத்தர் கண்டிப்பா வேணும். அப்படின்னா இளவரசர் கமாருக்கு முதல்ல திருமணம் செய்யலாம். அவரு குடும்பத்தை எப்படி நடத்துறாருன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா அரசாங்க பொறுப்புகளை கொடுக்கலாம். நல்ல யோசனை. கமருக்கு ஏத்த நல்ல இளவரசியை நாம தேட ஆரம்பிக்கலாம். இளவரசருக்கு இது சந்தோஷமாவே இல்ல. அப்பா, என்ன மன்னிச்சுடுங்க. இது வரைக்கும் நீங்க சொன்ன எல்லாத்தையுமே நான் பண்ணியிருக்கேன். ஆனா திருமணத்துக்கு எனக்கு இன்னும் வயசாகல. அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும் கமார். உனக்கு ஏத்த பொண்ணு நாங்க தேர்ந்தெடுக்கணும்ல, அதுக்குள்ள உனக்கு வயசாயிடும். ஆனா அறிவாளியாக முடியுமா? நான் வெறும் புத்தகங்கள் தான் படிச்சேன். இங்க இருக்கிற 4 செவர்கள் மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த உலகத்தை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதே. உண்மையான உலகத்துக்கான அனுபவத்தை நம்ம இளவரசருக்கு நாம கொடுத்தாகணும்னு எனக்கு தோணுது. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அன்னையில இருந்து ராஜாவோட குழுவுல கமரும் இருந்தாரு. ராஜாங்கம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தை பத்தியும் அவங்க பேசினாங்க. வணிகம், அரசியல் எல்லாமே. ஆனா இளவரசருக்கு தேவைப்பட்டது அது இல்ல.
நாம இந்த விஷயங்கள்ல வரிகளை ஏத்துறது தான் நல்லதுன்னு தோணுது. உணவகங்கள்ல வரி அதிகமா வரும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும். அதாவது அரசே, நாம கமார் அவங்க பேசி முடிக்கட்டும். அப்பா, என்னால இதை பொறுத்துக்க முடியாது. எப்பவும் ஏதாவது பிரச்சனையை பத்தியே பேசுறாங்க. இதுல நான் கத்துக்கவே முடியாது. நீ பொறுமையாரு, இது ரொம்ப முக்கியமானது. இது உண்மையான உலகத்துக்கான அனுபவமே கிடையாது. இதை ஒண்ணு நான் கேட்கல. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, பக்கத்து ராஜாங்கங்கள்ல இருக்கிற நிறைய இளவரசிகளை தன்னோட மகனுக்கு அறிமுகப்படுத்தி வச்சுக்கிட்டு இருந்தாரு. கமார் பணிவாதான் நடந்துகிட்டாரு. ஆனாலும் அவருக்கு அதுல ஆர்வமே இல்ல. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சபையில மறுபடியும் அவரோட திருமணத்தை பத்தி ராஜா பேச ஆரம்பிச்சாரு. கமார் மறுபடியும் அதுக்கு மறுத்தாரு. கமார், எனக்கு வேற வழி தெரியல. நீ என் பேச்ச மதிக்க மாட்ற. அதனால பிரதிபலிப்பு கோட்டையில நீ ஒரு வருஷத்துக்கு இருக்கணும்னு நான் ஆணையிடுறேன். அப்படியா? இதனாலலாம் என்னோட மனசு மாறிடும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கமரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடியும் அவர் வாழ்க்கை ஜெயில் வாழ்க்கை மாதிரி தான் இருந்தது. இது புதுசில்ல. அங்க என்னதான் அவர் தனிமையில இருந்தாலும் நிறைய புத்தகங்கள் அவருக்கு துணையா இருந்தது. கமர் ஒரு வதந்தியான பேய்க்கோட்டையை பத்தி படிச்சாரு. விளையாட்டுத்தனமான ஜீனி பேரு சாரா. அந்த கோட்டையில அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்ததுனால ஒரு நாள் இரவு
இந்த பையன் ரொம்ப அழகா இருக்கானே, என்ன பண்ணான்னு இவனை இங்க அடைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
தூங்கிக்கிட்டு இருந்த இளவரசர் யாருன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. கல்யாணமாகாத இந்த இளம் இளவரசர் அப்புறம் ராஜாவோட தண்டனையும் அவளுக்கு தெரிய வந்தது. சாரா கசாமுங்கிற இன்னொரு ஜீனி கிட்ட முட்டிக்கிட்டாங்க. சாரா ரொம்ப நட்பானவ, கசாம் விளையாட்டுத்தனமானவர். மனுஷங்க கூட அவரு விளையாடிக்கிட்டு இருப்பாரு.
நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற கசாம்?
ஒன்னும் இல்ல மைட்டி ஜஹரா, இப்பதான் லிரியாவில இருந்து திரும்பின. அது உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ராஜாங்கம்.
கேலடன் அளவுக்கு அது வராதுன்னு எனக்கு தோணுது.
சஹாராவும் கசாமும் எப்பவும் எதிர்மறையா தான் பேசுவாங்க. இது வரைக்கும் பார்க்காத ரொம்ப அழகான ஒரு இளவரசிய நான் அந்த ராஜாங்கத்துல பார்த்தேன்.
அப்படியா சொல்ற? நானும் இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்காத ஒரு அழகான இளவரசனை பார்த்தேன் தெரியுமா?
அங்க வாழறாருன்னா அந்த இளவரசர் ஏழையா தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னோட இளவரசி 7 லேயர் இருக்கிற ஒரு மாளிகையில வாழறாங்க. ஒவ்வொரு வண்ணமும் வானவில்ல குறிக்குது தெரியுமா?
ஆனா என்னோட இளவரசருக்கு ராஜா தண்டனை கொடுத்திருக்காரு. பாவம் அவரு. கெட்டு போய் சந்தோஷமா சுத்திட்டு இருக்கிறவங்கள விட இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் முன்னேறுவாங்க.
சந்தோஷமா? என்னோட இளவரசி சந்தோஷமா இல்ல.
அவளோட அழகு அவளுடைய கண்கள்லயே தெரியும். உங்க இளவரசரோட கண்களையே என்னால பார்க்க முடியல. தூங்குறவரை வச்சு நான் என்ன யோசிக்கிறது?
நீ உண்மை சொல்றன்னு நான் எப்படி நம்புறது? இளவரசிய இங்க அழைச்சிட்டு வா.
அப்புறம் மந்திரத்தை பயன்படுத்தி கசாம் தூங்கிக்கிட்டு இருக்கிற இளவரசிய இங்க அழைச்சிக்கிட்டு வந்தாரு.
அவ கண்ணு மூடிதானே இருக்கு. அவ தூங்கிட்டு இருக்கா.
கொரட்டை விடாமலாவது இருக்காளே. இவங்க முடிவெடுக்க முடியாம மூணாவது ஜீனிய அவங்க கூப்பிட்டாங்க.
கேஷ் கேஷ், யார் இதுல ரொம்ப அழகா இருக்காங்க?
எதுக்காக அவங்கள எழுப்பி அதுக்கப்புறமா நாம முடிவு பண்ணக்கூடாது? எழுப்புனா என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்ல.
நல்ல ஐடியா கொடுத்த.
என்னோட அப்பா உன்னை அனுப்பிச்சாரா?
நான் எங்க இருக்கேன்?
நீ யாரு?
யாரு நீ?
நாம ஒன்னா பூட்டப்பட்டிருக்கோம். நீ முயற்சி பண்றது வேஸ்ட். வீரர்களுக்கு இங்க இருந்து கேட்காது. நீ பயப்படாத. நீ பாதுகாப்பா இருக்க.
ஆனா நேத்து இரவு என்னோட இடத்துல தான் நான் தூங்குனேன். இங்க எப்படி வந்தேன்?
எனக்கு என்னமோ என்னோட அப்பா தான் இதுக்கு காரணமா இருப்பாருன்னு தோணுது. என்ன திருமணம் செஞ்சுக்க சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
என் அப்பாவும் தான் வேண்டான்னு சொன்னதுக்கு என்ன பூட்டிட்டாரு.
உன்னோட கையை காட்டு. உன்னோட விரல்கள் வீக்கமா இருந்தா மோதிரத்தை கழட்டிடு. அழகா இருக்கு. அதாவது இந்த மோதிரம்.
இது என் அம்மாவோடது.
இது என் அப்பாவோடது. உன்னோட கையை காட்டு.
அத நான் போடலாமா?
அவருக்கு இது தேவையில்லை.
இங்க நிறைய புத்தகங்கள்லாம் இருக்கு. படிக்க பிடிக்குமா?
இந்த புத்தகங்களை வச்சுதான் உலகத்தை பார்க்கறேன்.
உனக்கு அவங்க சாப்பாடே போடலையா?
கோவத்துல நேத்து நான் வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டேன். நீ இதை சாப்பிட்றியா?
ஆலிவ்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னோட அப்பா முன்னாடியே உன்னை என்கிட்ட அறிமுகப்படுத்தியிருக்கலாம்.
ஏன்?
நான் உன்னை வேண்டாம்னு சொல்லியிருக்க மாட்டேன்.
நீ இப்ப இங்க நடக்கிறத பத்தி என்ன நினைக்கிற?
உங்க இளவரசருக்கு என் இளவரசி தான் அழகா தெரியறா.
உன்னோட இளவரசிக்கு என்னோட இளவரசரை பிடிச்சிருக்கு.
அப்படின்னா முடிவெடுக்க முடியலையா?
நீ சொல்றதும் சரிதான்.
இளவரசி எங்க? இங்கதானே இருந்தாங்க. யாரு? இளவரசியா? நீங்க யார சொல்றீங்க? உங்களை பார்க்க யாருமே வரலையே அரசே. இரவு முழுக்க இங்கதானே இருந்தாங்க. ஆனா அவளை நான் திருமணம் பண்ணிக்கிறேன். அவ நிஜமாவே இங்கதான் இருந்தா.
கமார், என்ன நீ இளவரசின்னு உளறிக்கிட்டு இருக்க? நான் ஒன்னும் உளரல. நான் அவளை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னேன். அதானே உங்களுக்கும் வேணும். சரி, அவளோட பேர் என்ன? எனக்கு தெரியாது, நான் கேட்கல. ஆனா அவளோட மாளிகையில அவ திருமணம் செஞ்சுக்கலன்னு அவளை பூட்டி வச்சுட்டாங்க. அவ எப்படி இருப்பா? கூந்தல் கருப்பாவும் கண்கள் பிரவுனாவும் இருக்கும். அவளுக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும். நீ உன்னை பத்தி தான் பேசுற. நீ கனவு கண்டிருப்பன்னு நினைக்கிற. இது கூட கனவா என்ன? இது அவளோடது. இந்த மாதிரி மோதிரத்தை ராஜா பார்த்ததே கிடையாது. நாம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். கமாரும் ராஜாவும் ஊர்களை தாண்டி தேடினாங்க. அவ எங்க வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு அவங்களுக்கு தெரியல. காலப்போக்குல கமார் மனசுடைஞ்சு போயிட்டாரு. லிரியால என்ன ஆச்சுன்னா, இளவரசி பிடோரா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க ஆரம்பிச்சாங்க. அவளோட அப்பா அவ கற்பனை பண்றான்னு சொன்னாரு. என்ன கேட்டார்னா, இங்க பாருமா, எந்த இளவரசர்? இளவரசரை நினைச்சு அழுதா. ஆனா யாருமே நம்பல. அவளை சரி பண்ண மருத்துவர்களை கூப்பிட்டாரு. ஆனா யாராலையுமே அவளை சரி பண்ண முடியல. இன்னும் நல்லா முயற்சி பண்ண சொல்லி அவரு மிரட்டினாரு. அவங்க அங்க வர்றதையே நிறுத்திட்டாங்க. வடுராவோட ஒரே நம்பிக்கை ஜஃபீர், சின்ன வயசு நண்பன்.
நான் சொல்றது உண்மைதான் ஜஃபீர். ரொம்ப வேடிக்கையாவும் பணிவாவும் இருப்பாரு.
சரி, நான் உன்னை நம்புறேன். நீ எங்க இருந்தேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? அறைகள் முழுக்க புத்தகம் இருந்ததுன்னும் ஒரு பழைய கோட்டைன்னு சொன்னான். ஜஃபீர் இளவரசரை கண்டிப்பா கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போனாரு. பெடோரா சொன்ன அந்த இளவரசர் யாருன்னு அவரு விடாம தேடிக்கிட்டே இருந்தாரு. சில மாசங்களுக்கு அப்புறம் அவரு ஒரு வழியா கெலடனுக்கே வந்தாரு. அங்கிருந்த கெமிஸ்ட் இளவரசரை தேடிக்கிட்டு இருந்ததை கேட்டாரு. அவங்க கஷ்டத்துல இருக்காங்கன்னு சொன்னாரு. நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா? நீங்க என்ன தேடுறீங்க? நான் தேடுறது இங்க கிடைக்குமான்னு கூட எனக்கு தெரியல. மனசுடைஞ்சு போன இளவரசரை பத்தி பேசுறீங்களா? அவரோட வயசுல இருக்கிற ஒருத்தரே அவர்கிட்ட பேசுனா நல்லா இருக்கும். இந்த மோதிரத்தை யார் கொடுத்தது? அவளோட பேர் என்ன? அவளோட பேரு பெடோரா. நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஒரே மாதிரியே இருக்கீங்க? பெடோராவா? என்ன நீ உடனே அவகிட்ட கூட்டிட்டு போறியா? ஜஃபீரும் கமாரும் தன்னோட குதிரைகளோடு பெடோராவை பார்க்கறதுக்கு போனாங்க. லிரியாவுக்கும் வந்து சேர்ந்தாங்க.
என்ன மன்னிச்சிருங்க, அவங்க இப்போ ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க. யாரையும் பாக்குற நிலைமையில அவங்க இப்போ இல்ல.
இந்த கடிதத்தை எனக்காக நீங்க கொடுத்துடுறீங்களா?
என்னோட மோதிரம். நீ கனவுன்னு எல்லாரும் சொன்னாங்க. நானும் அதை நம்ப ஆரம்பிச்சிட்டேன்.
உனக்கு அது கனவுனா எனக்கும் அது கனவுதான். அந்த கனவுல இருந்து நான் எழுந்திருக்க விரும்பல. அப்புறம் அவங்க சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.